Hi guys, Ungal Property நேயர்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பற்றி எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஐடியாவோட நம்ம ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரீஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். அந்த சீரீஸில் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றிலாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இனிமே வர வீடியோஸில் ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான கேசஸ் அண்ட் கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது டிக்ளரேஷன் சூட் இல்லைன்னா சூட் ஃபார் டிக்ளரேஷன். இந்த சூட் ஃபார் டிக்ளரேஷனை ஒரு இஷ்யூவை கோர்ட் மூலமா சால்வ் பண்றதுக்கு போடுவாங்க. அண்ட் கோர்ட்டும் இந்த இஷ்யூவை சால்வ் பண்ணதும் ஜுடிஷியல் டிக்ளரேஷன் அப்படின்னு ஒன்று தருவாங்க. இந்த ஜுடிஷியல் டிக்ளரேஷனை ஒருத்தர் ரைட்டை முடிவு பண்றதுக்கோ இல்லைன்னா ஒரு நிலை இல்லாத சூழலுக்கு முடிவு தரதுக்கு இந்த டிக்ளரேஷனை கோர்ட்ல தருவாங்க. சிம்பிளா சொல்லப்போனா பார்ட்டிஸ்க்கு நடுவில் இருக்கிற குழப்பங்களை தவிர்க்கிறதுக்கு இந்த சூட்டை போடலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருக்கு, அதுக்கு பல பேர் ப்ராப்பர்ட்டி தனக்கு தான் சொந்தம் அப்படின்னு பிரச்சனை பண்ணா ஒரு டிக்ளரேஷன் சூட் ஃபைல் பண்ணி லீகலா யாரு அந்த ப்ராப்பர்ட்டிக்கு பங்கு கேட்கலாம் அப்படின்னு முடிவு பண்றதுக்கு இந்த சூட்டை ஃபைல் பண்ணி ஒரு ஜுடிஷியல் டிக்ளரேஷன் வாங்கலாம். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்ம லேண்ட் கிராபிங் பத்தின வீடியோலயே கூட இந்த டிக்ளரேஷன் சூட்டை பத்தி சொல்லியிருப்போம். அந்த வீடியோல ஒருத்தர் நம்மளோட ப்ராப்பர்ட்டி அபகரிச்சிருந்தாலோ இல்லைன்னா ஆக்கிரமிச்சிருந்தாலோ அந்த ப்ராப்பர்ட்டி சட்டப்படி யாருக்கு சொந்தம் அப்படின்னு முடிவு பண்றதுக்கு இந்த சூட் ஃபார் டிக்ளரேஷனை போடுவாங்க. அண்ட் கோர்ட்டும் இந்த கேஸை விசாரிச்சு ஒரு டிக்ளரேஷன் பாஸ் பண்ணுவாங்க. இந்த சூட்டை ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடா மட்டும் இல்லாம மற்ற மேட்டர்ஸ்லயும் ஒரு கோர்ட்டோட ஜுடிஷியல் டிக்ளரேஷன் வாங்குறதுக்கு போடலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கான்ட்ராக்டோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல குளறுபடிகள் இருந்தாலோ இல்லைன்னா அந்த கான்ட்ராக்டை அமல்படுத்துறதுல குழப்பங்கள் இருந்தாலோ இந்த சூட்டை ஃபைல் பண்ணலாம். சப்போஸ் ரெண்டு பார்ட்டிஸ்க்கு நடுவில் டிஸ்பியூட் இருக்குன்னா எந்த பார்ட்டி என்ன பொறுப்பு எடுத்துக்கணும், சப்போஸ் டிஸ்பியூட் இருக்கிற பார்ட்டிஸ்க்கு நடுவில் எந்த பார்ட்டி என்ன பொறுப்பு எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுல குழப்பம் இருந்தாலோ இந்த சூட்டை ஃபைல் பண்ணலாம். இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட சட்டத்தின் கீழே ஒரு பார்ட்டிக்கு என்னென்ன ரைட்ஸ் இருக்கு, என்னென்ன லயபிலிட்டிஸ் இருக்கு, என்னென்ன டியூட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறத டிக்ளேர் பண்றதுக்கு இந்த சூட்டை போடலாம். இல்லைன்னா ஒரு மேரேஜ் வேலிடா இல்லை அப்படின்றத முடிவு பண்றதுக்கு, இல்லைன்னா ஒரு மைனர் குழந்தைக்கு யார் கார்டியன் அப்படின்றத முடிவு பண்றதுக்கும் இந்த சூட்டை போடலாம். சப்போஸ் ஃபியூச்சர்ல ஒரு அக்ரிமெண்ட்ல டிஸ்பியூட் வந்தா சால்வ் பண்றதுக்கு இந்த சூட்டை ஃபைல் பண்ணலாம். இப்போ நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடா இந்த கேஸை ஃபைல் பண்ண போறோம்னா நான் சொல்ல போற கிரவுண்ட்ஸு கீழே ஃபைல் பண்ணலாம். First, title dispute. Suppose ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு ரெண்டு இல்லைன்னா அதுக்கு மேற்பட்ட நபர்கள் அவங்க தான் ஓனர் அப்படின்னு கிளைம் பண்ணா இந்த சூட்டை ஃபைல் பண்ணலாம். Second, boundary dispute. நில ஆக்கிரமிப்பு இல்லைன்னா அபகரிப்பு இருந்தாலோ இல்லைன்னா ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு பவுண்டரிஸ் அதாவது எல்லைகள் என்ன அப்படிங்கிறத முடிவு பண்றதுல பிரச்சனை இருந்தாலோ இந்த சூட்டை ஃபைல் பண்ணலாம். Third, easement or right of way dispute. பொது வழிப்பாதை ரிலேட்டடா ஏதாச்சும் பிரச்சனை வந்தா இந்த சூட்டை ஃபைல் பண்ணலாம். அதாவது ஒரு பொது வழிப்பாதை இருக்கு, அதை ஒருத்தர் அந்த பாதையை மறைச்சு இது அவர் சொத்து, அந்த சொத்தை வேற யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னாருன்னா இந்த சூட்டை ஃபைல் பண்ணலாம். நம்ம ஊர்ல கூட வாக்கியா தகராறு அப்படின்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளை சால்வ் பண்றதுக்கு இந்த சூட்டை ஃபைல் பண்ணலாம். Fourth, validity of transfer. ஒரு ப்ராப்பர்ட்டியை ஏதோ ஒரு அக்ரிமெண்ட் மூலமா டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க, பட் அதை ஒருத்தர் அப்ஜெக்ட் பண்றாங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி வேலிடா இல்லையா அப்படின்னு முடிவு பண்றதுக்கு இந்த சூட்டை போடலாம். அடுத்து இந்த சூட்டோட இம்பார்ட்டன்ஸ் என்னென்னு பார்த்தா, இந்த சூட்டை ஃபைல் பண்ணி கிடைக்கிற ஜுடிஷியல் டிக்ளரேஷன் மூலமா ஒரு கிளாரிட்டி அண்ட் சர்டனிட்டி கிடைக்கும். ஸோ இந்த சூட்டை ஃபைல் பண்றதால பார்ட்டிஸ் நடுவில் இருக்கிற டிஸ்பியூட்டை சால்வ் பண்ணலாம். அண்ட் பார்ட்டிஸ்க்கு நடுவில் ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு யார் கரெக்டான ஓனர், அதை மற்றவங்க யூஸ் பண்ணலாமா கூடாதா அப்படிங்கிறதெல்லாம் கோர்ட் தேவையான விசாரணை பண்ணி ஆர்டர்ஸ் பாஸ் பண்றதால ஃபியூச்சர்ல பிரச்சனைகள்லாம் தடுக்கலாம். அண்ட் இந்த சூட்டை ஃபைல் பண்ணி கிடைக்கிற ஜுடிஷியல் டிக்ளரேஷன்னால ஒரு என்ஃபோர்ஸபிலிட்டி கிடைக்கும். அதாவது கோர்ட்டே ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்லாம் சால்வ் பண்ணி ஆர்டர்ஸ் பாஸ் பண்றதால அந்த கோர்ட் ஆர்டர் வச்சு ஒரு ஒரு பார்ட்டியும் அவங்க ரைட்டா அமல்படுத்த முடியும். அடுத்தது இந்த சூட்டை ஃபைல் பண்ணி கிடைக்கிற ஜுடிஷியல் டிக்ளரேஷன் ஒரு ப்ரிவென்டிவ் மெஷரா கூட யூஸ் ஆகும். ஸோ கோர்ட் விசாரிச்சு ஆர்டர்ஸ் பாஸ் பண்றதால ஃபியூச்சர்ல யாராச்சும் பிரச்சனை பண்ணாலும் கோர்ட் ஆர்டரை காட்டி ஒரு பார்ட்டி அவரோட ரைட்ஸை பாதுகாத்துக்க முடியும். ஸோ இந்த சூட் மூலமா பார்ட்டிஸ்க்கு நடுவில் இருக்கிற டிஸ்பியூட் அண்ட் டவுட்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணிக்க முடியும். அண்ட் அவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்றதையும் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஹோப் இந்த வீடியோல டிக்ளரேஷன் சூட் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த சூட்டை பத்தி வேற ஏதாச்சும் டவுட் இருந்தா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடா என்கொயரிஸ் இருந்தாலோ இல்ல வேற ஏதாச்சும் லீகல் என்கொயரிஸ் இருந்தாலோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்க. எங்க லீகல் டீம் உங்களுக்கு தேவையான அசிஸ்டன்ஸ் கொடுப்பாங்க. அண்ட் அடுத்து வர வீடியோஸ்ல ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் கண்டென்ட்லாம் போட போறோம். அண்ட் அதெல்லாம் பார்க்கறதுக்கு Ungal Property YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.